நானும் காட்டு கத்து கத்துறேன், என் வார்த்தையை எவனாவது டிவியில் போடுறீங்களா? யாராவது நியூஸ் சேனலில் கவர் பண்ணுறீங்களா? ஒரு பத்திரிகை என்னை பற்றி செய்தி எழுதுதா அப்படின்னு சொல்லி ஒரு காலகட்டத்தில் சீமான் தொடர்ந்து பேசிகிட்டே இருந்தார். பல்வேறு தரப்பினரும் இவரை ஒரு பெரிய பொருட்டாக, ஒரு அரசியல் சக்தியாக வரை கருதுவதே கிடையாது. ஒரு விமர்சகருக்கு என்ன முக்கியத்துவம் இருக்குமோ அதைத்தான் ஒரு நியூஸ் சேனலோ ஒரு ஸ்டாண்டர்ட் சேனலோ கொடுக்கும். இப்போ இன்னைக்கு வரையிலும் வந்து சீமானுடைய பேச்சுக்களை விவாத பொருளாக எடுத்துக்கொள்வதில்லை. ஏன் அப்படின்னா அந்த பேச்சு சமூகத்தில் எந்த பெரிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இல்லை அப்படிங்கிறதான் அந்த நியூஸ் சேனல்கள் அல்லது அந்த அமைப்புகளுடைய தன்மை. ஆனால் தந்தி சேனலில் கூட ஏன் இவர்களை எடுத்துக்கொள்வதில்லை அப்படிங்கிற கேள்வி நமக்கே உண்டு. ஏன் அப்படின்னா தந்திங்கிற குழுமம் தான் இவருக்கு ஒரு ஓப்பனிங்கை கொடுத்து தந்தி டிவியில் இவரை வந்து ஒரு ஹேங்கர் ஆக்கி இவரை ஒரு நேர்மையானவர்னு சொல்லி காட்டி இவருக்கு நாம் தமிழர் கட்சிங்கிற அந்த பெயரை சீபா ஆதித்தனார் அவர்கள் கையில் இருந்த அந்த பெயரை தன்னுடைய சாதிக்காரர் என்கிற பாசத்தில் கொடுத்து அவரை வளர்த்து விடுவதற்கு எல்லா வேலையும் பார்த்தாங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே இவருக்கு பெருசாக எந்த ஓப்பனிங் கொடுக்கல. ஏன் அப்படின்னா அவர்களுக்கும் ஒரு இந்த ஸ்டாண்டர்ட் இருக்கு இல்லையா, இந்த ஸ்டாண்டர்டுக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்களை பற்றி நாங்கள் நியூஸ் அவ்வளோவா போடுறதில்லை அப்படிங்கிற அந்த அவர்களுடைய அந்த ஸ்டாண்டர்டை குறைச்சிக்கிறதுக்கு ஒரு தயார் இல்லை. ஆனால் நேற்று போட்ட செய்தி என்பது சீமானுடைய கட்சியில் இது இலையுதிர் காலம் அல்ல கிளையுதிர் காலம்னு சொல்லி சீமானுடைய கட்சி அழிந்து கொண்டிருப்பதை அவர்கள் கட்டியம் கூறியிருக்கிறார்கள். சீமானுடைய இந்த கிளையுதிர் காலம் அப்படிங்கிற வார்த்தை எங்கிருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 நாளைக்கு முன்னாடி பேசின சீமான் என்ன சொல்றாரு, கட்சி வளரணும் அப்படின்னு நினைக்கணுமே தவிர கட்சிக்குள்ள நான் வளரணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு லாஜிக்கற்ற லாஜிக்கை சொன்னார். என்னடா அது லாஜிக்கற்ற லாஜிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய நபர் அவர் வளர்ந்தால் கட்சி வளரும், இது இயல்பான ஒரு நடவடிக்கை. நீங்கள் கட்சி எவ்வளவு தூரம் வளர்ந்து, அதாவது கீழே இருக்கக்கூடிய தொண்டர் அல்லது களத்தில் நின்று போராடுகிற, களத்தில் நின்று பணி செய்கிற களப்பணியாளர்கள் அவர்கள் தங்களுக்குள் ஒரு கூட்டமைப்பை அமைச்சு அவர்கள் தங்களிலிருந்து அப்படியே மேலே வந்தாங்க அப்படின்னு சொன்னால் அந்த கட்சி கீழே ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். ஒரே திசையில் ஒரே மாதிரி வளராது. ஒரு பகுதியில் ரொம்ப வீச்சாக வேலை செய்வாங்க, இன்னொரு பகுதியில் கொஞ்சம் சுமாராக வேலை செய்வாங்க. அதை கூட பொது மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள், அரங்க கூட்டங்கள்லாம் போட்டு கட்சி பொதுக்குழு செயற்குழு கூடி பேசும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த பகுதி சிறப்பாக வேலை செய்கிறது, இந்த பகுதி தாமதமாக இருக்குது, இதை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி திட்டம் வகுத்து தான் வளர்ப்பாங்க. அப்போது இண்டிவிஜுவலாக ஒருத்தர் ஒரு கட்சிக்குள்ளே ஒரு கூட்டத்தை சேர்க்கிறார் அப்படின்னு சொன்னால் அந்த கூட்டம் அந்த இடத்துல இருந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஆனால் சீமான் இந்த லாஜிக்கில் இருந்து முரண்படுகிறார். கட்சி வளரணும், அது கூட நீ வளரணும் அப்படின்னா எப்படி வளர முடியும்?
கட்சிக்காக நான், கட்சியில் நான்.
அவன் தான் கட்சியில் இருக்க முடியுமே, கட்சியே நான் அப்படின்னு நினைக்கிறது கஷ்டம்.
இந்த கட்சி என்னுடைய கட்சி, என்னுடைய வளர்ச்சியும் கட்சியோட வளர்ச்சியும் ஒன்றாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி இணைத்து கொண்டவன் தான் தன்னையும் வளர்த்துக்கிட்டான், கட்சியும் வளர்ப்பான். அப்படி இயங்கியவர்களை எல்லாம் ஒன்று பை ஒன்றா ஓரங்கட்டுகிற வேலையை சீமான் செய்கிறார். என்ன காரணம் அப்படின்னா, தன்னை விட எவனும் முன்னிலையில் வந்துடக்கூடாது, தனக்கு மேலே எவனும் வளர்ந்துடக்கூடாது, ஒரு வளர்ச்சியை அடுத்த கட்டமாக இந்த கட்சி கண்டுவிடக்கூடாது, நான் மட்டுமே இந்த கட்சியினுடைய முகமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறார். அதன் விளைவு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், கொத்து கொத்தாக வெளியில போயிட்டாங்க. ஏற்கனவே ஒரு மாதத்துக்கு முன்னாடி கொத்து கொத்தாக வெளியில் செல்வது நடந்தது. இந்த மாதம் இப்போ பார்த்தீங்கன்னா மதுரையில், சேலத்தில், ஈரோட்டில் எல்லா பக்கமும் அங்கங்கே ஒவ்வொரு பகுதிக்கும் இருக்கக்கூடிய முக்கிய நபர்கள் எல்லாம் வெவ்வேறு கட்சிகளில் போய் சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழக வாழ்வுரிமை கட்சி திரு வேல்முருகன் அவர்களுடைய கட்சியில் நிறைய பேர் போய் சேர்ந்திருக்காங்க. அதில் சேலத்தை சேர்ந்த இளைஞர் பாசறையின் தலைவர் போய் சேர்ந்துட்டு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கிறார். அவர் ஒரு அறிக்கை தன்னுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட்லேருந்து வெளியிட்டிருக்கிறார். அதில் முக்கியமானது, அண்ணா கிளைகள் ஒடியும் போது சத்தம் கேட்கும், ஆனால் உங்களோடு இருந்து கரையான் அரிப்பது போல் அரித்து கொண்டிருக்கிற கரையான்கள் அரிக்கும் போது சத்தம் கேட்காது. இப்போ நாங்கள்லாம் கிளையாக இருந்தோம், வேறாக இருந்தோம், விழுதாக இருந்தோம். நாங்கள் முடிஞ்சு விழும்போது எங்களால் ஆன ஒரு எதிர்வினையை, ஒரு முனகலை, குறைஞ்சபட்சம் ஒரு வருத்தத்தையாவது நாங்கள் தெரிவித்து விட்டுத்தான் போவோம். ஆனால் உங்கள் கூட சத்தமே இல்லாமல் இருக்கிறான் பாருங்க, அவன் உங்களை அரிச்சுக்கிட்டு இருக்கிற செல்லு, உங்களை அரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கரையான், உங்களை வீழ்த்தக்கூடியவன் அவன்தான் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அப்போது ஒட்டு மொத்தமாக ஒன்று ஒன்றா விழும்போது சீமான்ட்ட ஏங்க இந்த மாதிரி போகிறாங்க அப்படின்னு கேட்கும்போது, கட்சிக்குள்ளே நீ வளரணும்னு நினை, ஆனால் நீ தனியாக வளரணும்னு நினைக்காதுன்னு சொல்கிறாரு. அடிப்படையிலேயே தவறான ஒரு ஸ்டேட்மெண்ட். இன்னொன்று, நான் எப்போ சாவேன் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க இந்த கட்சிக்குள்ள அப்படின்னு சொல்கிறார். இதெல்லாம் மிகப்பெரிய குற்றச்சாட்டு. ஒரு தலைவன், அதுக்கு அடுத்த கட்ட தலைவன் யார் அப்படிங்கிற கேள்வி வரத்தானே செய்யும். உங்களுக்கு 60 வயசாகுது, நீங்கள் இன்னும் இளைஞர் கிடையாது.
நான் இப்போ விலகி போகிறவங்களாம் சீமான் செத்ததுக்கு பிறகு கட்சி யாருக்கு? இதை சொல்லணுமா நான்? இந்த பிரச்சனையில தான் எல்லாருக்கும் போட்டி பிரச்சனை. கட்சியில் என்னைய வளர விடலைங்கிறீங்க. கட்சி வளர்ந்தா தானே நீ வளருவ.
நான் வளர்ந்து வருகிற கட்சி அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றீங்க, ஒரு பேரியக்கம் அப்படின்னு சொல்றீங்க. இது பேரியக்கமா வளர்ந்து வருகிற கட்சியா? வளர்ந்து வருவதாக இருந்தால் எத்தனை வருடம் இந்த வளர்ச்சிக்கு எடுத்துக்கொள்ளும்? நீங்க 15 வருடங்களுக்கு மேல ஆச்சு, இது வரைக்கும் ஒரு எம்எல்ஏ சீட்டை நீங்க வாங்கலை, இது வரைக்கும் பருப்பொருளாக ஒரு கவுன்சிலராக கூட நீங்க உங்களுடைய கட்சி வரல. அப்போ இந்த கட்சி வளர்ந்துகிட்டு இருக்குன்னு எப்படி யோசிக்க முடியும்? வெறும் நம்பர்ல, அதாவது ஓட்டுக்கள் பரவலாக சிதறலாக விழுகிறது, அதன் மூலமாக ஓட்டுக்களை சிதறடிக்க முடியும். நீங்க பேசி பேரம் பேசி எதிர்கட்சிகள்கிட்ட காசு வாங்கிக்கிட முடியும், ஆளுங்கட்சியின் ஓட்டுக்களை சிதறடிக்க முடியும். இந்த மாதிரி வேலை செய்வதற்கு உங்களுக்கு உதவுமே தவிர இது அடுத்த கட்ட கட்சி வளர்ச்சிக்கு உதவுமா? சீமானின் வளர்ச்சிக்கு உதவும். அவர் வளர்ந்துட்டாரு, பணம் சம்பாதிச்சிட்டாரு. இந்த சிதறடிக்கிற நோக்கத்தோடே வளர்த்து கட்சியே ஒரு எம்எல்ஏ வாங்கணும், ரெண்டாவது 4 பேர் ஆகணும், அப்படி அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும், ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் உதிரியாக விழுகிற வாக்குகளை கொண்டு பேரம் பேசி தன்னை வளர்த்து கொள்ளணும்னு நினைச்சாரு. அந்த அடிப்படையில் கோடிக்கணக்கான ரூபாய் சொத்துக்களை சம்பாதித்து விட்டார் அப்படிங்கிறத அவர் மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அது உண்மையும் கூட. அப்போ இவ்வளத்தையும் அனுபவித்து விட்டு களத்துல போராடினவர்களை எல்லாம் தாங்களாக வளரணும்னு நினைக்கிறாங்க. மதுரைன்னா நான் தான், திருச்சின்னா நான் தான், நான் தான், நான் தான், நான் தான் அகங்காரம் கூடாது, கட்சிக்குள்ள நீ இருக்கிற அப்படிங்கிற எண்ணம் வேணுங்கிறாரு. இப்ப நாம அதை ரிவர்ஸ்ல பார்க்கணும். கட்சினா நான் தான் அப்படின்னு சொல்லி சீமான் நினைக்கிறார். நான் தான் கட்சி, வேற யாரும் கிடையாது. இந்த கேள்வி இருக்கு இல்லையா, கட்சிக்குள் என்ன பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது, நான் எப்ப சாவேன்னு காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா என்ன பொருள்? நான் தான் கட்சி, என்னை விட்டா கட்சி இல்லை அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. சரி, நீங்க தான் கட்சி, உங்களுடைய வாய் தான் கட்சி. உங்கள் வாய்க்கு பிறகு இன்னொரு வாய் எது அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அந்த கேள்வி ஒவ்வொரு கட்சிக்குள்ளேயும் வரத்தானே செய்யும். 60 வயதை கடக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக வரும். அந்த கேள்விக்கான பதிலை அவர்களே தயாரித்து வைத்திருப்பார்கள். நீங்களே சொல்லுங்களேன், குறைஞ்சபட்சம் ஜனநாயக ரீதியாக அடுத்த கட்ட தலைவர்களை வளர்த்தெடுத்துக்கணுமா இல்லையா? இன்னொரு கேள்வி, அடுத்த கட்டத்தில் இருப்பவங்களுக்கு அப்படிப்பட்ட எண்ணம் இருக்கத்தானே செய்யும். இப்போ இதையெல்லாம் ஒரு கட்சிக்குள்ளே தடுத்து நிறுத்த முடியாது. ஒருவருடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடியதை, அவருடைய எழுச்சிகளை தடுத்து நிறுத்த முடியாது. நான் அப்போ பல்ல பிடுங்குற மாதிரி பிடுங்கி எறிவேன், கிளையை வெட்டுற மாதிரி, ஒரு மரம் வளருதுன்னா அதோடைய கிளையை வெட்டி தள்ளுற மாதிரி தள்ளிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொன்னால் மொத்தமாக ஒரு குச்சி தான் நிற்குமே நிற்கிறதா தவிர அது ஒரு மரமாக இருக்காது. சவுக்கு மரம் நேராக இருக்கும், அதில் கிளைகளை எல்லாம் வெட்டி வேற விட்டுருவாங்க, வெறும் குச்சி தான் இருக்கும். அந்த குச்சியால் எந்த ஒரு பறவையும் இளைப்பாற முடியாது, எந்த மனுஷனும் அந்த நிழலில் நிற்க முடியாது. அது ஒரு கட்சியாக இருக்காது. ஆலமரத்துக்கு பல்வேறு கிளைகள் உண்டு, அதுக்கு பல்வேறு விழுதுகள் உண்டு. இந்த விழுதுகளும் கிளைகளும் அதுதான் அந்த மரம் எவ்வளவு பெரிதாக வளர்கிறது, வளர்ந்து கொண்டே இருக்கிறதுங்கிறத காட்டுது. இப்படி அண்ணனின் விழுதுகளாக, வேர்களாக, கிளைகளாக நின்றவர்களெல்லாம் நான் வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கேன், அதனால வெட்டி விட்டுருவேன்னு சொன்னால் சவுக்கு மரத்தை விட மோசமாக ஒரு கொடி மரம் மாதிரி, குச்சி மாதிரி வளர்ச்சியற்றவராகத்தான் நீங்கள் இருக்கணும். அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. அதோட உச்சகட்டமாக என்ன நடக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமானுடைய அடுத்த அடையாளமாக ஒரு பெண் அடையாளமாக இருந்தவர், இருந்து கொண்டிருப்பவர் காளியம்மாள். அந்த காளியம்மாவையே பிசுறுன்னு சொல்லி ஒரு ஆடியோ வந்துச்சு. இன்னைக்கு காளியம்மாள் வந்து தங்களுடைய இனத்தவர்கள் மீனவர்கள் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பு ஒரு மாநாடு நடத்துகிற இடத்துல அந்த போஸ்டரில் அந்த அழைப்பிதழில் சமூக செயற்பாட்டாளர்னு போட்டு வச்சுருக்காங்க. நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற அந்த கட்சி பொறுப்பு பெண்கள் பாசறையினுடைய தலைவி அப்படிங்கிறத போடலை. மற்ற கட்சிக்காரர்கள்லாம் கூட கலந்துட்டு இருக்காங்க. அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் கலந்துட்டு இருக்கிறாரு. அவருடைய திமுகவில் அவர் இருக்கக்கூடிய பொறுப்பு என்ன இருக்குன்னு போட்டிருக்குது. காங்கிரஸ்காரர்களினுடைய பொறுப்பு என்னன்னு போட்டிருக்குது. காளியம்மாளுடைய பொறுப்பு போடல, சமூக செயற்பாட்டாளர்னு போட்டிருக்குது. அப்போ விலகுகிறாரா காளியம்மாள்ங்கிற கேள்வியை கேட்டு எல்லா ஊடகங்களும் வந்து இன்னைக்கு நியூஸ் போட்டு வச்சிருக்குது. ஏன் நியூஸை யாருமே கவர் பண்ணலை, யாருமே கவர் பண்ணலைன்னு சொல்லிட்டு இருந்த சீமானுக்கு கடைசி காலத்தில், கட்சி கலைகிற காலகட்டத்தில், கட்சி இல்லாமல் போகிற காலகட்டத்தில் இப்படி ஒரு நியூஸுகளை போட்டு அவருடைய ஆத்மாவை சாந்தியடைய வைத்திருக்கிறார்கள், அவருடைய மனதை நிறைவடைய வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.